அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். கைத்தவர் கனவிலும் கண்டதற்கு அரிதாய் செய்தவ பயனாய் திருவருள் வளத்தால் என்று திரு அருள் பிரகாச ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். வெறுப்பவர் கனவிலும் காண முடியாததாய் ஆற்றுகின்ற தவத்தின் பயனாகிய திருவருள் சக்தியால் என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். கைத்தவர் கனவிலும் கண்டதற்கு அரிதாய் செய்தவ பயனாய் திருவருள் வல்லபத்தால் என்ற அகவல் வரி நூ ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பொன் அருளுடையோர் இன்றி பிறருக்கு எவ்விடத்தும் எக்காலத்தும் கிடைப்பதற்கு அரிதா. கை தவர் அதாவது கபடம், பொய், சூது முதலிய சிறுமை குணம் உடையவர். இவர்களிடம் உலக பொன் எவ்வளவு குவியலாம்? பொருள் செல்வம் புரியார் கண்ணுளே என்பார் பொய்யா மொழியார். இப்பொறியார் எனும் கயவர் அல்லது கீழ் மக்கள் ஒருபோதும் நம் அருட்பொன்னை அறியாவர்கள். இவர்களால் மனதில் கூட நினைத்து தெரிந்து கொள்ள முடியாது. இவர்களுக்கு இப்பொன்னிடத்து நம்பிக்கை உண்டாகாது. ஆகவே கனவிலும் கூட இதனை அறியார்கள். அருளாளர்களோ முன்வினை பண்பாட்டால் இவ் அருட்பொன்னை அருளால் உண்மையாக அறிந்து பூரண நம்பிக்கை கொண்டு முயன்று அடைவார்கள். அன்றியும் மனித உள்ளம் திருவருள் நிலை அடைவதற்காகவே ஒவ்வொரு பிறவிலும் சிறிது சிறிதாக அறிவு வளர்ச்சி பெற்று வந்து பக்குவ நிலை ஏற்பட்டுள்ளதாம். இதுவே பல பிறப்பு செய்த தவப்பயனாக திரண்ட திருஅருள் எனப்பட்டது. அந்த திருவருள் சக்தியால் தான் நமது அருட்பொன்னை அடைகின்றோம். இப்படி கிடைக்க பெறுகின்ற பொன் நிறைவு பெற்று மன்னி உள்ளதாகும். அப்படி இருந்து கொண்டு எவ்விடத்தும் எந்த சமயத்திற்கும் உனது விருப்பம்படி தாராளமாக எடுத்தெடுத்து வழங்குவாயாக என கூறி அகத்தில் இருந்து ஆதரவு அளிக்கின்றதாம் நம் வள்ளலாருக்கு. மேலும் கூறுகின்றார், ஈ என்று நான் ஒருவர் இடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் இது இடு என்று கேட்டபோதும் அவருக்கு இல்லை என்னாது அளிக்கும் திடமும் வழங்குகின்றதாம் இந்த அருள் பொன் என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அகவல் வரியைக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. கை தவர் கனவிலும் கண்டதற்கு அரிதாய் செய்த பயன் ப செய்த தவ பயனை திருவருள் வல்லத்தால். ஆகவே ஏக இறைவனை ஒருவன் நினைக்கின்ற போது அவன் கனவிலும் காண முடியாத ஆற்றுகின்ற தவத்தினுடைய பயனாகிய திருவருள் சக்தியால் உணர்ந்து கொள்ள முடியும் என்கின்ற செய்தியை வள்ளல் பெருமான் நமக்கு இந்த அகவல் வரி பாடல் மூலம் விளக்குகிறார், உணர்த்துகிறார். ஒருவன் மூச்சை கவனி பேச்சை குறை என்கின்ற நிலையிலே தன்னுடைய மூச்சையே கவனித்து கொண்டு ஆழ்ந்து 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 உள்ளே செல்லுகிற போது அதன் வெளிப்பாடு உண்மையான நாண பொன்னை அக அருளால் பெற முடியும். அதற்கு மாறாக புறப்பொருளை எவ்வளவுதான் காட்டி தன்னைத்தானே மிக பெரியவன் என்று காட்டிக்கொண்டால் கடைசியிலே மண்ணாய் போகும். இந்த மண்ணாய் போகிற உடலிலே இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு ஆடுகிற ஆட்டம் கொஞ்சம் நெஞ்ச ஆட்டம் இல்லை. ஏக இறைவனுக்கு எதிராக, இயற்கைக்கு மாறாக யார் ஒருவர் கட்டமைக்கிறார்களோ அவர்கள் கூடிய விரைவிலே அழிந்து போவார்கள். அழியாத ஒரு பொருள் இந்த தேகத்தில் இருக்கு. அந்த அழியாத பொருளை பக்குவப்படுத்தி பண்படுத்தி தயவோடு அந்த ஏக இறைவனோடு கதாகதம் செய்கிற போது ஏற்படுகிற ஆனந்த நிலை ஞான நிலை. அந்த நிலையைத்தான் மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்லுகிறார்கள். எல்லோரும் அந்த அக இறைவனை அகப்பொன்னை அடைய முடியும். மாறாக புலனின்ப வாழ்க்கையில், பொருளின்ப வாழ்க்கையில் புற சொத்தை அதிகமாக பெருக்கிக் கொண்டு புற ஆத்மாக்களை தன்னோடு அதிகமாக இணைத்து கொண்டு ஏக இறைவனாக மாற முடியும் என்று சொன்னால் முடியாது. அதைத்தான் நம்மளுடைய வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் சொல்றார். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை நினைக்குங்கால் அப்பொருளின் தன் தன்மையோர் அறிவினிலே உயிரினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நீதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வின் தரம் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். ஆகவே இந்த தவத்தை ஒருவன் செய்கிற போது அதை செய்ய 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 அவனுக்குள்ளாகவே அந்த ஜீவகாந்த சக்தி வான்காந்த சக்தியோடு கலந்து உயிர்கலப்பு பெற்று உண்மையான நிறைவான வாழ்க்கையை நோக்கி பயணப்படுவான். வாகனங்கள், பெரிய பெரிய வாகனங்கள், தனக்கு பின்னால் நிறைய வாகனங்களை அழைத்து கொண்டு கூலி கொடுத்து மிகப்பெரிய கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய நபர்களாக இல்லாமல் எங்கே போனாலும் எளிமை, இனிமை, பணிவு, அடக்கம், ஜீவகாருண்யத்தோடு பசிப்பாடு போடக்கூடிய அன்னம் பாலிக்கக்கூடிய திறனை கொண்டவர்கள்தான் உண்மையான மனதை இதமாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள். அப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் இல்லாமல் நாம் செய்வதையெல்லாம் காட்சிப்படுத்தி ஆவணப்படுத்தி என்னை பார், என் அழகை பார், என்னுடைய பலத்தை பார் என்று அடுத்தவர்கள் வெறுப்பை அதிகமாக சம்பாதித்து கொண்டு சம்பாதித்து கொண்டு பாவத்தை சேமிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்ப பாவத்தை சேமித்தால் என்ன வரும்? மரணம் வரும். அந்த மரணத்தை தன்னைத்தானே அழித்து கொள்கிறார்கள். ஆகவே யார் ஒருவர் தற்பெருமையும் தன்னைத்தானே உயர்ந்தவன் என்று தானே சொல்லிக் கொள்கிறானே, அது எப்படி எடுபடும், எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? அதைத்தான் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார். கைத்தவர் கனவிலும் கண்டதற்கு அரிதாய் செய்தவ பயனாய் திருவருள் வல்லத்தால். ஆகவே கனவுல கூட நீ வந்து மிகப்பெரியவனாக யோகியோ ஞானியோ மகானோ ஜீவமுக்தரை என்னன்னா நீ அது மாதிரி ஆவ. மாறாக ஆபாசத்தையும் அருவருப்பையும் அடுத்தவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று ஆளுமையோடு திரியக்கூடிய வேண்டா வெறுப்பாக பிள்ளை பெத்து காண்டா மிருகன்னு பேர் வைத்து திரியக்கூடிய கூட்டங்கள், அப்படி வாழாதீர்கள்.
நன்மனத்தோடு, நல்ல சிந்தனையோடு, தயவு ஒழுக்கோடு நாம் வாழ வேண்டும். அப்படி வாழுகிற போது ஏக இறைவனை நாம் நினைக்குவதற்கு நம் உடம்புக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த சுவாச காற்று, மூச்சு காற்று, அந்த மூச்சு காற்றை நினைந்தால் மௌன நிலையிலே நாம் மாறினால், கதாகதம் பண்ணனா இப்படி மூச்சை இழுத்து இது மாதிரி மூணு முறை பண்ணோமா மனம் ஒடுங்கும், அமைதியாகும். அதே எத்தனை முறை பண்ண முடியுமோ பண்ணி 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 அமைதி நிலைக்கு போய் ஆனந்த நிலையோடு ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர் கலப்பு பெறுவதுதான் மனிதனுடைய வாழ்க்கை என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடிய அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளுடைய திருவடியை வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.